Welcome to Tharnika Lakshanan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல பதிவுகளை உங்களால் பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 365 திரி தீபம். இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறதுனால சகல தோஷங்களும் போக்கும் அற்புத தீபங்க. இது நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிறத பாருங்கள். இதுதான் 365 திரி. இந்த திரியை பயன்படுத்தி தான் நாம் வந்து இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். இந்த தீபத்தை ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் நீங்கள் வந்து என்னை கேட்கலாம். இது வந்து நம்மளுக்கிட்ட இருக்க தோஷங்களை வந்து போக்கும். இப்போ நாம் வந்து 365 நாளும் வருஷத்தில் வர 365 நாளும் நம்மளால் டெய்லியும் நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்ற முடியாது. பெண்களுக்கு வந்து இடையூறு, மாத விளக்கு, அப்புறம் இன்னொரு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போவோம், அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கும். அங்கே நம்ம வந்து தங்கிடுவோம். ஆனால் நம்மளால் வீட்டில் வந்து விளக்கு ஏற்ற முடியாது. இது மாதிரி தடைப்பட்ட விளக்கு ஏற்ற முடியாமல் தடைப்பட்ட நாட்களை அதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு தோஷத்தை தாங்க ஏற்படுத்தும். இந்த தோஷத்தை வந்து போக்குறதுக்காக இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள், பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை தீபம், இது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான நாள் தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த நாளில் இந்த 365 திரியை வந்து யூஸ் பண்ணி ஒரு பெரிய அகலில் எண்ணெயை ஊற்றி இந்த திரியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்குங்க. ஒரு 10 நிமிஷம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்றுங்க. அப்போ தான் இந்த தீபம் வந்து நல்லா எரியும். இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் எரிஞ்சு முடிஞ்சிடும். நின்று எரியணுன்னா கொஞ்ச நேரம் திரி வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறமா 10 நிமிஷம் கழித்து ஏற்றுங்க. இந்த திரியை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் தீபத்தை ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் இருக்க சகல தோஷங்களும் நம்ம விட்டு போகும். இந்த தீபத்தை வந்து 3 இடங்கள்ல ஏற்றலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை ரூமில் ஏற்றலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி, துளசி மாடம் வச்சுருப்போம், அந்த மாடத்துக்கு பக்கத்தில் அகலில் ஏற்றலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கோவில்களை போய் ஏற்றலாம். இது 3 இடத்துலையுமே ஏற்றலாம். இல்லை என்னால் 3 இடத்துல ஏற்ற முடியாது, ஒரு இடம்தான்னா நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஏற்றுங்க. துளசி செடி, வீட்டு பூஜை அறை, இல்லைன்னா கோவில், இது 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. இல்லை 3 இடத்துலையுமே ஏற்றுறதும் ரொம்ப நல்லது. இந்த தீபத்தை ஏற்றிட்டு நாம் வந்து ஒரு ஊதுவத்தி காட்டுங்க. அந்த தீபத்துக்கு ஊதுவத்தி காமிச்சதுக்கப்புறமா நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழத்தை வந்து வச்சு படைங்க. அதுக்கப்புறமா இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாக வந்து குளிர வைக்கக்கூடாது. அது எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளோ நேரம் எரிஞ்சு அது தன்னாலேயே அது வந்து குளிரணும். நீங்களாக குளிர வைக்காதீங்க தயவு செஞ்சு. அது எவ்வளோ நேரம் எரியுதோ எரியட்டும், அதுவாகவே மலை ஏறட்டும். ஓகேங்களா? இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ரெகுலராக பாருங்கள், பயன்பெறுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.